வணக்கம், இது Nijakkan. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்புக்கூட்டு படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றியமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது தொடர்பில் அவர் கருத்துக்கள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த வரிசையில் பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பில் நீதிமன்றத்திலும் புதைகுழியிலும் செயற்படுகின்ற சட்டத்தரணிகள் என்ற அடிப்படையில் பொறுப்பான சில கருத்துக்களை தெரிவிக்க வேண்டி இருக்கின்றது. அண்மை காலமாக இந்த சமூக வலைத்தளங்கள்ல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறித்த இந்த எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுடன் தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். அந்த வழக்கு விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கின்ற பொருட்களை இருக்கும் சான்று பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும். அந்த சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கட்டுப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் ஏஐ பாவனை செய்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிடுவது ஒரு தவறான விடயமாகும். போலியான தகவல் சமூக வலைதளங்களை போய் சேரும்போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்கு தடையாக அமையும். பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக, அதாவது இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை வந்து திசை திருப்புவதற்கான ஒரு யுக்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதை வந்து பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில அவர்களுடன் கலந்துரையாடி, அதாவது அவர்களோட கலந்துரையாடியதன் படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான விடயங்கள் செய்வது நீதிமன்றத்தை அவமதிப்பதாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்யவும் முடியும். அதோட நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி அந்த சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று வரை குறித்த புதைகுழியில் முப்பத்து மூன்று மனித எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில நேற்று முன்தினம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் திகதி மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது. யுக ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு என்ற வாகன இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்தது. குறித்த அந்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. மேலும் போலீசாரின் வாகனத்துக்கு இவ்வாறு இலக்கம் காணப்படுவது கிடையாது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என்று பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு யாழ்ப்பாணம் அரியாலை செத்துப்பாத்தி இந்த மனித புதைகுழியிலிருந்து நேற்றுடன், அதாவது நேற்றைய தினம் முப்பதாம் தேதியுடன் மொத்தமாக முப்பத்து மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகளை வெளியே மீட்டெடுப்பதில் பாரிய சிக்கலை மீட்பு குழு எதிர்கொண்டிருக்கிறதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாக இருக்கின்ற சட்டத்தரணி ரணிதா தெரிவித்திருக்கின்றார். குறித்த எண்பு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதால் எலும்புக்கூடுகளை வெளியே பிரித்தெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக புதிதாக எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயான மனித புதைகுழி அகழ்வு பணியில இதுவரைக்கும் முப்பத்து மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட நான்காம் நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று வரை இருபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில மேலும் ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டும் இருந்தன. இந்த நிலையில முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டும் இருந்தன. அத்தோடு இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்களவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தது. செய்மதி படங்களூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்கள்ல அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அந்த பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில அடுத்து வரும் நாட்கள்ல அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னெடுப்பதற்கு அனுமதி கிடைத்த நிலையில் கடந்த இருபத்தாறாம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பமாகியும் இருந்தன. பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறிய கால இடைவெளியின் பின்னரே அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி செம்மணி புதைகுழி விவகாரம் ஒரு பாரிய சர்ச்சையை, அதாவது மக்கள் மத்தியில் அச்சத்தையும் மனக்கவலைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலையில மற்றொரு விடயமாக நேற்றைய எரிபொருள் விலை மாற்றத்திற்கு ஏற்ப பேருந்து கட்டண திருத்தம் குறித்த முடிவு ஒன்று எதிர்வரும் ரெண்டு நாட்களுக்குள்ள எடுக்கப்படும் என்று சொல்லி தேசிய போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்திருக்கின்றது. தேசிய போக்குவரத்து ஆணையகத்தின் பணிப்பாளர் நாயகியான் நவோமி ஜெயவர்தன இந்த தகவலை வெளியிட்டும் இருக்கின்றார். பேருந்து கட்டணம் மாற்றம் செய்ய, அதாவது இந்த பேருந்து கட்டண மாற்றம் தொடர்பான இறுதி முடிவை எடுக்க தேசிய போக்குவரத்து ஆணையகம் கூடி ஆலோசித்திருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆண்டுதோறும் நடக்கும் பேருந்து கட்டண திருத்தம் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் முதலாம் திகதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படவிருந்தாலும் எரிபொருள் விலை மாற்றம் காரணமாக தற்போது அதனை நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொல்லி பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். இந்த வரிசையில இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய எரிபொருள் விலை திருத்தத்தை அறிவித்தும் இருக்கின்றது. அதன்படி பெட்ரோல் தொன்னூற்று இரண்டு ஒக்டேன் விலை பன்னிரண்டு ரூபாவாக உயர்த்தப்பட்டு ஒரு லிட்டருக்கு முன்னூற்று ஐந்து ரூபாவாக அமைந்தும் இருக்கின்றது. மண்ணெண்ணெய் விலை ஏழு ரூபாவால் உயர்ந்து நூற்று எண்பத்து ஐந்து ரூபாவாகவும், டீசல் விலை பதினைந்து ரூபாவால் உயர்ந்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாவாகவும் மாற்றப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் மற்றும் சூப்பர் டீசலின் விலைகள் மாற்றமின்றி நீடிக்கின்றன என்றும் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படி மாறி மாறி நாட்டில் பலதரப்பட்ட பிரச்சனைகள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. இன்னும் எங்களுடைய நாட்டில் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.